இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு பகுதியாக பார்க்க போகிறோம். அதாவது ராகு கேது பெயர்ச்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இத்தனை பயிற்சி நடந்திருக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செய்யணும்னு இருக்குங்க, ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். பொதுவாக அந்த சிம்மராசியை பயன்படுத்தின மாதிரி எந்த ராசியும் பயன்படுத்தலை. 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி அவரே உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்குறார். லாபஸ்தானத்தில் 8க்குரிய 5க்குரியவர் 11. அப்போ இப்போ தான் பார்த்தீங்கன்னா பொதுவாக சிம்மராசிக்கு ஒரு தனித்துவம் என்ன தெரியுங்களா? அரண்மனையில் காவலனாக இருக்கிறத விட என்னோடய ஏரியாவில் நான் அரசனாக வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு சிலர் தூக்கி எறிகிற பழக்கம் இருக்குது. அந்த ஹேபிட்டில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, ஃபஸ்ட்டு யோசித்து பொறுமையாக உங்கள் சரௌண்டிங்கை டெவலப் பண்ணிவிட்டு பெரிய டிசிஷன் எடுக்கணும். இந்த நேரத்தில் இல்லை தடங்கள் கட்டி தடை ஏற்பட்ட சொத்துக்கள், விற்க முடியாத சொத்துக்கள், இதெல்லாம் பண்ணலாம். அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் சிம்மராஜுங்க, ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ப்ராப்ளத்துக்குண்டான சொல்யூஷனுக்கு உண்டான காலகட்டம். aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு பகுதியாக பார்க்க போகிறோம். அதாவது ராகு கேது பெயர்ச்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இத்தனை பயிற்சி நடந்திருக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செய்யணும்னு இருக்குங்க, ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். பொதுவாக அந்த சிம்மராசியை பயன்படுத்தின மாதிரி எந்த ராசியும் பயன்படுத்தலை. நான் என்னோடய வீடியோவிலே சொல்லியிருக்கேன், உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு 11 லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார், அதனால் பயப்பட தேவையில்லை அப்படின்னு ஃபஸ்ட்டு அதை பேசியிருக்கோம். ஏன்னா அவரே பஞ்சமஸ்தானாதிபதி, ரைட். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செய்யும் பொழுது நல்லாயிருக்கும். இப்போ என்னென்னா, என்னோடய கிளைண்ட் இப்போலாம் வரும்பொழுது அவங்க எல்லாமே பிரச்சனை தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செஞ்சால் சக்ஸஸ் உண்டு. எதை தவிர்க்கணும் அது மட்டும் தெளிவாக ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி கொடுத்துடலாம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சிம்மராசி அன்பர்களுக்கு பணம் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் காலம். ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கணும். செல்வ செழிப்பு ஏற்படுகிற காலகட்டங்கள் நல்லா கவனிக்கணும். இப்போ தான் மற்றவங்களோட பணம் உங்களுக்கு வர காலகட்டம். 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி அவரே உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்குறார். லாபஸ்தானத்தில் 8க்குரிய 5க்குரியவர் 11. அப்போ இப்போ தான் பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, ரொம்ப நாளாக இருந்த ஒரு சின்ன சின்ன டிஸ்பியூட் ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகிற காலகட்டம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ப்ராப்ளம். அப்போ அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கிடைக்குதுங்க. எண்டு ரிசல்ட் என்ன, நெட் ரிசல்ட் என்ன, சக்ஸஸ். அப்போ பொருளாதார ரீதியாக வருமானம் அதிகரிக்கிற காலகட்டம். இப்போ தான் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். நிறைய நிறைய சிம்மராசிக்காரங்க பார்த்திங்கன்னா சில வருடங்களாக வேலை இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அப்படியே இருந்தேன்னு சொன்னாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா வேலை கிடைக்கும், ஆனால் வேலை கொஞ்சம் ஒர்க்கு லோடாக இருக்கும். அதுதான் உண்மை. 2 ஆள் செய்கிற வேலையை செய்யணும். ஆல்ரெடி அப்படி தான் செஞ்சிட்ருக்கீங்க, அது ஒன்று தான். பொதுவாக சிம்மராசிக்கு ஒரு தனித்துவம் என்ன தெரியுங்களா?
அரண்மனையில் காவலனாக இருக்கிறத விட என்னோடய ஏரியாவில் நான் அரசனாக வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு சிலர் தூக்கி எறிகிற பழக்கம் இருக்குது. அந்த ஹேபிட்டில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, ஃபஸ்ட்டு யோசித்து பொறுமையாக உங்கள் சரௌண்டிங்கை டெவலப் பண்ணிவிட்டு பெரிய டிசிஷன் எடுக்கணும் இந்த நேரத்தில். ஏன்னா அஷ்டம சனி வரும் காலகட்டத்தில் நம்ம மனநிலைமை எப்படி இருக்குன்னா, ஒன்று வேணும் வேண்டாம் கட் அண்ட் ரேட்டாக இருக்கும். அது லைஃப்பில் உறவுகள் ரீதியாக நிறைய அது லாங் டேர்மாக கொண்டு போகாது. இந்த சிம்மராசிக்கு இன்னொன்று, வருமானம் அங்கே ஏதோ ஒரு வகையில் ஆதாயத்தை கொண்டு வந்துடும். இவங்க எந்த ஒரு நாடு எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் அங்கே ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து அச்சீவ் பண்ணுவாங்க. தடங்கள் ஏற்படுற நிறைய விஷயத்த பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு சிம்மராசி இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி, அஞ்சுன்னா மதிநுட்பம், அறிவு சம்மந்தப்பட்ட காலபுருஷனுக்கு சொல்கிறேன். அப்போ என்ன ஆகும்னா ஏதோ ஒரு வகையில் கிளாரிட்டியாக திங்க் பண்ணிடுவாங்க. இப்போ உங்கள் ராசியில் கேது பகவான் வரார், ஞானம் பிறக்கும் காலகட்டம். இந்த நேரத்தில் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்க வைங்களேன், ஒரு 50 வயசுக்கு வச்சுக்கலாம், புதுசாக ஒன்று கற்றுக்க, டெக்னாலஜி படிக்கிறதெல்லாம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று கற்றுக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா 100% சக்ஸஸ். இந்த நேரத்தில் கம்ப்யூட்டேஷனல் துறையில் இருக்கிறவங்க, ஏன்னா கேதுங்கிறது வலைதளங்கள் குறிக்கும், அல்ல மீடியா சம்மந்தப்பட்டது, இல்லை டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதெல்லாம் கேது மீன் பண்ணும். இதில் இந்த கேது சம்மந்தப்பட்ட ஞானத்தை நீங்கள் எந்த துறையில் இருக்கணும் அதில் அட்வான்ஸாக ஃபீல்டு போயிடுவீங்க. அந்தளவுக்கு டெவலப் ஆகிற சினாரியோ இந்த விஷயத்தில் இருக்குது. அப்போ இவ்வளோ நுட்பமாக நீங்கள் கவனிக்க போகிறீங்கன்னு தான் விஷயம். அப்போ கற்றுக்கிற நேரம் இந்த தான் ஒரு சிலர் மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர்கள் சென்று படிக்கக்கூடியது, ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது. இந்த குடும்ப உறவுகளில் பார்த்திங்கன்னா அந்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இத்தனை நாள் அம்மா அப்பா எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க, இப்போ எல்லா சூழ்நிலையும் எப்படி கற்றுக்கணும்? அப்போ தான் அந்த சிம்மராசிக்கு வருது. அப்போ வேறு ஒருத்தவங்க வீட்டில் போய் தங்கி படிக்கிறது, இல்லை ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, இல்லை வெளிநாடு வேறு ஒரு புது சப்ஜெக்டு, புது இடங்கள் அப்படி போக வாய்ப்பு வரும். இப்போ நான் பொதுவாக நிறைய பேர்த்துக்கு இந்த 10th +1 +2 அந்த ஹையர் எஜுகேஷன் இந்த மாதிரி காலேஜுக்கு இந்த மாதிரி போகிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சா தைரியமாக போங்க அப்படின்ட்டு இருக்கேன். சிம்மராசிக்கு அதான், சந்திரனுக்கு 8இல் சனி வரும் பொழுது பூர்வீக ஊரை விட்டு செல்லுகிற காலகட்டம், சொந்த பந்தங்கள் விட்டு கொஞ்சம் தனித்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது நடந்துடும். அப்போ படிக்க போகிறீங்க, அனுபவத்தை கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். ரைட். இப்போ ஒவ்வொரு டாப்பிக்காக பேசுவோம், நல்லாயிருக்கும். அதான் உங்களுக்கு சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் எப்படி இருக்கும். பொதுவாக பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு ஓகேங்க. பூர்வீக ரீதியான, ஏன்னா 8இல் சனி வரும்போது பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இருக்கிற ப்ராப்ளங்கள், அது ரீதியான சொத்துக்கள் கம்ப்ரமைஸ் ஆகுது, அது குருவும் இங்கே இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் டிஸ்பியூட் ஆனது, கேஸ் நடந்துகிட்ருக்கிற சொத்துக்கள், இல்லை தடங்கள் கட்டி தடை ஏற்பட்ட சொத்துக்கள், விற்க முடியாத சொத்துக்கள், இதெல்லாம் பண்ணலாம். அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் சிம்மராஜுங்க, ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ப்ராப்ளத்துக்குண்டான சொல்யூஷனுக்கு உண்டான காலகட்டம். ரைட். இப்போ புதுசாக ஒரு இடம் வாங்கலாமா? புதுசாக இடம் வாங்க வெயிட் பண்ணுங்கள். இப்போ இது not right time. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை சால்வ் பண்ணி ஒரு சரி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த லக்னம், தசாபுக்தி, மற்ற அம்சங்கள் பார்க்கும்பொழுது தான் வீடு சொத்துக்கள் வாங்கலாமா, இல்லை வீடு மாறலாமா, இந்த மாதிரி பார்க்கணும். அப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நெசசிட்டியாக இருக்கும், மாறியே ஆகணும் அப்படின்னு. அப்படி இருக்கிறவங்க அவங்க குடும்பத்தில் யார் ஜாதகம் நல்லா இருக்குது, இல்லை உங்கள் ஜாதகத்தையே ஃபுல்லும் பார்த்து அனலைஸ் பண்ணி தசாபுக்தி ரீதியாக சப்போர்ட் பண்ணால் போகலாம். புரிஞ்சுக்கணும், கோச்சாரம் 50%, தசாபுக்தி 50% எடுத்துக்கணும். இப்போ இந்த 50 இதில் 50% இருக்குது, இதில் 50% ஆப்போசிட்டாக இருக்குன்னா அங்கே நடக்கிற மாதிரி இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டும் சப்போர்ட் பண்ணால் டக்குன்னு நடந்துடும். ரெண்டுமே வேணான்னு சொன்னால் நடக்குமா? அப்போ அதுக்கு தான் பரிகாரங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை. சரி, அடுத்து முக்கியமாக பார்த்திங்கன்னா பிஸ்னஸ். உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனில் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல தர்ம கர்மாதிபதி யோகமாக வருகிறது. இப்போ என்னென்னா ஆஃபர் போட்டு பிஸ்னஸ். தர்ம கர்மாதினா அப்படின்னா தானம் பண்ணுறதுன்னு அர்த்தம். இப்போ தொழில் என்னத்தை தானம் பண்ணுறது, சும்மா கொடுக்க முடியாது இல்லையா? அப்போ ஆஃபர் ரேட்டை போடுறது, கொஞ்சம் விலையை குறைக்கிறது, இப்போ உங்கள் விளம்பர பலகைகள் வைக்கிறது, இந்த வெயில் காலத்தில் ஒரு சிலருக்கு உதவி பண்ணிவிட்டு அந்த விசிறி மாதிரி கொடுக்குறது, இதெல்லாம் அந்த சித்திரை திருவிழா அப்போ ஒருத்தர் கொடுத்துருந்தேன். மதுரை சித்திரை திருவிழா ஒருத்தர் பெரிய ஒரு ஸ்தாபனத்துக்காரர், அவர் சொன்ன இந்த விசிறி கொடுக்கறதுக்கெல்லாம் சொல்லி கொடுக்க சொன்னது. அவர் சொன்னார், இந்த மாதிரி ஆஃபர் கொடுங்க, விளம்பரப்படுத்துங்க, ஆஃபர்லேயே விளம்பரம் அப்போ தான் அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி பண்ணக்கூடிய காலகட்டம், ரேட்டை கொஞ்சம் குறைச்சி எக்ஸ்பென்ஷன் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இதில் நீங்கள் கற்றுக்க வேண்டிய நேரங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, பர்ச்சேஸ் அண்ட் சப்ளை, நம்ம பொருள் வாங்கிட்டு இருந்தீங்க இல்லையா, இப்போ வாங்குகிற இடத்துல அதே மாதிரி இன்னொருத்தர் புது நபர் வருவார். நல்லா கவனிங்க. ஏன்னா 7ல் ராகு இருக்குது. அதேமாதிரி சேல்ஸ் வர கஸ்டமர்ஸும் மாறும். இடத்துக்கு தகுந்த மாதிரி புது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். அதை அப்படி பண்ணும்பொழுது ரொம்ப விருத்தி பண்ண வேண்டிய நேரம். உங்களுக்கு ராகு கேது அம்சம் உண்டு. இப்போ கோச்சார் ரீதியாக இப்போ ராகு கேது ஸ்தலங்கள், புனித நீராடுதல், இப்போ தான் பார்த்திங்கன்னா காசிக்கு போயிட்டு வர்றது, ராமேஸ்வரம், நீதி அங்கிறது தீர்த்தம் வந்தது, கங்கை தீர்த்தம் அப்படின்னு வச்சுக்கிட்டு குளிச்சுக்கிட்டு அது மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ தீர்த்தங்கள் வருகிற நேரங்கள், புண்ணிய கஷேத்திரங்கள் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இறைவனே துணை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் யாரை கும்பிட்டா நல்லாயிருக்கும்? சனீஸ்வரர் சனி உங்களுக்குன்னு கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதாவது கஞ்சனூர் அருகில் அது பால சனீஸ்வரர் அப்படின்னு பக்கத்தில், அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பால சனீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. கும்பகோணம் அருகில் கஞ்சனூர் பக்கத்தில் தான் ஒரு பால சனி, அது கொஞ்சம் பக்கத்தில் பால சனீஸ்வரர், திருக்காவலூர் அப்படின்னு ஊர் பேர் வரும்னு நினைக்கிறேன். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்தது குக்கே சுப்பிரமணியம் போகலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் குச்சனூர். இத்தனை கோயில் அம்சம் இருக்குது. திருநள்ளாறு ஒரு சில ராசிக்கு செட் ஆகாது, பட் உங்களுக்கு ஓகே, நீங்களும் போகலாம், இது பண்ணிக்கோங்க. ரைட். இப்போ திருமணத்தை பற்றி என்ன தான் சொல்லவே இல்லையே அப்படின்னு. பொதுவாக திருமணம் நடக்கிற காலகட்டங்க. ஏன் இல்லை ராகு சனி ராகு கேது இருக்குன்னா ராகு கேது பரிகாரம் பண்ண வேண்டிய கால சூழ்நிலை. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டதில் எப்படின்னா கொஞ்சம் ரெண்டு பேர் ஹாரோஸ்கோப் ரொம்ப அனலைஸ் பண்ணணும். 6 7க்குரியவர் 8இல் இருக்கார். என்னங்கன்னா ஃபைனலைஸ் ஆகிறது தன்னை இழுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஜாதகம் ரொம்ப பர்ஃபெக்டாக போடணும்.
நட்சத்திர பொருத்தங்கள், கிரக பொருத்தங்கள், கட்ட பொருத்தங்கள், தசாபக்தி பொருத்தம் இருக்கா, ஆண் பெண் இருவருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டா, அந்யோன்யம் இருக்கா, தாம்பத்திய சுகம் எப்படி இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் ஆயுள் பலம் இருக்கா, பொருளாதார விருத்தி ஏற்படுகிறதா, உள்நாடா வெளிநாடா வெளியூரா, பின்னாடி சொத்து வாங்குவாங்களா, இப்படி அனலைஸ் பண்ணணும். ரெண்டு நட்சத்திர பொருத்தம் இருக்குது. நட்சத்திர பொருத்தத்தில் என்ன தெரியும்? 10 பொருத்தத்தில் இருக்குது இல்லை, அதுக்கு நீங்கள் ராசியே கேட்க தேவையில்லையே. நட்சத்திரம் நீங்கள் என்ன நட்சத்திரம் நீங்கள் நட்சத்திரம் அப்படி டிக் பண்ணிட்டு போயிடலாமே. அப்போ ஜோசியர் தேவையில்லை, அப்படி போகக்கூடாது. இப்போ ஃபுல் டீட்டெயிலை கேட்டு பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணணும். அப்புறம் அப்படி பண்ணுங்க. சரி, இந்த சிம்மராசிக்கு அந்த ஆடு மாடு வளர்ப்பு, விவசாயம் சம்மந்தப்பட்டது, சினிமா துறைகள், இந்த சாஃப்ட்வேர் எடிட்டிங் சம்மந்தப்பட்டது, அதில் ஒரு சில கவர்மெண்ட் வேலைகள் ட்ரை பண்ணுறது, இதுக்கெல்லாம் உட்காந்து படிக்கிற நேரமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா அந்த குறிப்பாக இந்த வாட்டர் டிரான்ஸ்போர்ட், வாட்டர் தண்ணி நீர் திரவம் சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் அவ்வளோ ஆர்வம் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி தொழில்கள்லாம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இல்லை பூமிக்கு கீழே உள்ள பொருட்கள் எடுத்துக்கலாம். பூமிக்கு செங்கல், சிமெண்ட்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா பூமியிலேருந்து எடுக்கிற பொருளாக. இந்த இரும்பு கம்பிகள் ஏன்னா செவுத்துக்குள்ளே மறையுது. அப்போ ஒரு பொருள் கண்ணுக்கு தட்டுப்படாமல் இருக்கிற ஒரு பொருட்கள், இந்த ஒயரு, கேபிள், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு யோகமாக இருக்கிறது. தைரியமாக பண்ணுங்கள். ஒரு ஜாதக ரீதியாக பார்த்து இந்த ஒரு சில பரிகாரம்லாம் ராசியில் கேதுவும் இங்கேயும் இருக்கிறனால என்ன பரிகாரங்கள் தேவைன்னு பார்த்துட்டு இன்னும் வளர்ச்சி பெற்றுக்கோங்க. பயப்பட கொண்டு இல்லை, இந்த சொன்ன விஷயங்கள் வேகப்படுத்தணும். ஹெல்த் இதுதான், இங்கே தான் கிளைமேக்ஸே அதுதான். 6, 7க்கு 8 இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் வரும். சின்ன சின்ன பிரச்சனையும் மருத்துவ செலவுகள் வருதுங்க, அது உண்மைதான். அதுக்காக தவிர்க்க முடியாது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ரொம்ப தள்ளி போட போட ப்ராப்ளம் பெருசாகிற காலகட்டங்கள், மருத்துவ செலவுகள் உண்டு. இது ஒன்று நம்ம பரிகாரம் கொடுத்தாலும் 7 நாளில் சரியாயிடும், பரிகாரம் கொடுக்கலையா ஒரு வாரத்தில் சரியாகும், இந்த மாதிரி தான். ஏன்னா சனி ரொம்ப ஸ்ட்ராங், 6, 7. அப்போ அதுக்குண்டான பரிகாரம் பண்ணணும். அப்போ எப்போ சரி ரொம்ப க்யூர் பண்ணுற கரெக்டான நேரம் அக்டோபர் டு டிசம்பரில் பார்த்திங்கன்னா 8ஆம் எட்டாக பார்க்குது. அப்போ ஜாதக ரீதியாக பார்த்து எந்த ஹாஸ்பிட்டல், எந்த மருத்துவர், எந்த ஒரு சிலருக்கு ஒரு பேருள்ள மருத்துவர் அமையும், இல்லை இந்த கோயில்கள், குளங்கள், அது மாதிரி பார்த்துட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் எடுத்துக்கலாம். ஆக மொத்தம் மருத்துவ ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பிளட் ஃப்ளோ சம்மந்தப்பட்டது, இந்த அப்டமன் ப்ராப்ளம் சம்மந்தம் வந்தால் உடனே பாருங்கள். ஒரு சிலருக்கு தான் இந்த கால் வலி, இந்த நேரத்தில் தான் கால் சுளுக்கு, கால் வலி, கால் மருத்து போதல், ஏன்னா சனியோட காரகத்துவம், இதை பார்த்து சரி பண்ணிக்கங்க. ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், உங்கள் ஹாரோஸ்கோப்பை ஃபுல் அனலைஸ் பண்ணி முக்கியமான கேள்விகள் நிறையா இருக்குது, அதுலேருந்து நாங்கள் விடி வரணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணப்படும். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.